பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா மாநில தேர்தல்கள் அடுத்தடுத்து நடந்தது. இந்த தேர்தல்கள் அனைத்தும் பாஜகவிற்கு சாதகமாக அமைந்தது. ஹரியானா மற்றும் மகாராஷ்டிராவில் ஆட்சியை பாஜக தொடர்கிறது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஜார்க்கண்டில் தனது வாக்கு சதவீதத்தை பிற கட்சிகளை விட அதிகமாக்கியிருக்கிறது. அதனால் பாராளுமன்ற தேர்தலில் சற்று சரிவை கண்ட பாஜக மீண்டும் வெற்றி பாதையில் நடைபோடுவதாக அரசியல் நோக்கர்கள் யூகித்து வருகின்றனர். இந்த நிலையில் பாஜகவின் அடுத்த டார்கெட்டாக நாட்டின் டெல்லி இருக்கிறது. டெல்லியில் வருகிற ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் தேர்தல் நடக்க இருக்கிறது. ஆளும் ஆம் ஆத்மியின் முன்னாள் முதல்வர் முதல்வர் பதவியில் இருந்து கொண்டு சிறை சென்று வந்தது அம்மாநில மக்களை கொதிப்படைய வைத்திருக்கிறது. ஆகையால் ஆளும் ஆம் ஆத்மிக்கு எதிராக பெரும் அலை வீசி வருகிறது. அது பாஜகவிற்கு சாதகமாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் வரக்கூடிய தேர்தலில் மாநில பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என கெஜ்ரிவால் வாக்குறுதியாக அறிவித்தார். இது அரசியல் தளத்தில் பெரும் விமர்சனத்திற்கு இடம் கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் பஞ்சாபில் இதுபோன்று பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. அதை வைத்து பாஜக கெஜ்ரிவாலை தாக்கி வருகிறது. மத்திய அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு பேசுகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பஞ்சாப் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆம் ஆத்மி சார்பில் பல்வேறு வாக்குறுதிகள் அள்ளி வீசப்பட்டன. குறிப்பாக ஆம் ஆத்மி ஆட்சி அமைந்தால் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று ஆம் ஆத்மி வாக்குறுதி அளித்தது. சட்டப்பேரவை தேர்தலில் அந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. ஆனால் இதுவரை பெண்களுக்கான உதவித்தொகை வழங்கப்படவில்லை. இந்த சூழலில் தற்போது டெல்லி சட்டப்பேரவை தேர்தலையொட்டி இதுபோன்ற வாக்குறுதியை கெஜ்ரிவால் கொடுத்திருக்கிறார். பஞ்சாபில் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக கூறிய வாக்குறுதியை ஆம் ஆத்மியால் நிறைவேற்ற முடியவில்லை. அந்த கட்சியால் டெல்லி பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் எப்படி வழங்க முடியும்? வாக்காளர்களை ஏமாற்றுவதற்காக பஞ்சாபை போன்று டெல்லியிலும் போலி வாக்குறுதிகளை கெஜ்ரிவால் அள்ளி வீசுகிறார். அவரை நம்பி ஏமாற வேண்டாம் என்று டெல்லி மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு மத்திய அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு தெரிவித்திருக்கிறார். கெஜ்ரிவால் மீதும் ஆம் ஆத்மி மீதும் பெரும் எதிர்பார்ப்பில் டெல்லி மற்றும் பஞ்சாப் மாநில மக்கள் ஆட்சியை கொடுத்திருந்தனர். ஆனால் சொல் வீரராக விளங்கி வந்த கெஜ்ரிவால் செயல் வீரராக எதுவும் செய்யவில்லை. மாறாக ஊழல் குற்றச்சாட்டுகள் அவரது அரசியல் பயணத்தை சவாலாக்கி இருக்கிறது. இந்த சூழலில் வரக்கூடிய டெல்லி சட்டமன்ற தேர்தலில் அவரது ஆளுமையை மக்கள் மன்றத்தில் நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பஞ்சாபில் வழங்கப்பட்ட ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றாத பொழுது எதற்காக டெல்லியில் அதுபோன்ற ஒரு வாக்குறுதியை கொடுக்க வேண்டும்? இது நிச்சயம் தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் என்ற விமர்சனங்களும் தற்போது எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.